ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க kuttytitus பேசுறேன். நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நான் பயப்படாதே விசுவாசம் உள்ளவனா இரு அந்த டாபிக்கை பத்தா பத்தி நான் சொல்ல போறேன். அதுக்காக ஒரு பாட்டு பாடுறேன். பயப்படாதே மகனே, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். பயப்படாதே மகனே, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எந்தன் பிள்ளையல்லோ, நீ எனக்கு சுதந்திரமல்லோ. நீ எந்தன் பிள்ளையல்லோ, நீ எனக்கு சுதந்திரமல்லோ. பயப்படாதே கலங்காதே, நான் உனக்கு போதுமல்லோ. பயப்படாதே கலங்காதே, நான் உனக்கு போதுமல்லோ. பயப்படாதே மகனே, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். பயப்படாதே மகனே, நீ பயப்படாதே, நான் உனக்காக நிற்கிறேன். என்றைக்கும் நான் கூட நிற்கிறேன். பாட்டு பாடம்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பைபிள்ல ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் அப்படின்னு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வசனம் என்னதுன்னா, மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல, பயப்படாதே விசுவாசம் உள்ளவனா இரு அப்படின்னு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்பா எவ்விரை பார்த்து சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ். ஏன் எவ்விரை பார்த்து சொல்றாரு தெரியுமா? எவ்விர் யாருன்னா ஜெப ஆலய தலைவன் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து எவ்விருடைய மகள் வந்து மரண அவஸ்தைப்பட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து எவ்விர் வந்து ஏசப்பாடு வந்து சொல்றாங்க, நீங்க என் வீட்டுக்கு வந்து என் மகள் மேல உங்களுடைய கையை வச்சீங்கனாலே அவ சொஸ்தமாயிடுவா அப்படின்னு எவ்விருடைய விசுவாசம் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து ஏசப்பா வந்து அவங்க எவ்விருடைய வீட்டுக்கு போ போயிட்டு இருக்க கேப்ல பன்னெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஒருத்தவங்க இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்கெல்லாம் எல்லா காசையும் செலவு பண்ணி பார்த்தோம், அவங்க சொஸ்தமாக முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து அவங்க ஏச அவங்களுடைய விசுவாசம் என்ன தெரியுமா? அவங்க அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஏசப்பாவுடைய வஸ்திரத்துல ஓர்த்து தொட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சொஸ்தமானாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து ஏசப்பா ஏசப்பாக்கு ஒரு உணர்வு ஃப்ரெண்ட்ஸ், என்னை விட்டு ஏதோ ஒரு வல்லமை போகுது அப்படின்றது அவங்க ஏசப்பாக்கு தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து ஏசப்பா எல் அந்த திரளான ஜனங்களை பத்தி கேக்குறாங்க, யார் என்னை வந்து தொட்டது அப்படின்னு கேட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து அப்ப அப்ப என் சீஷர்கள்லாம் சொன்னாங்க, ஏசப்பா உங்க எல்லாரையுமே நெருக்கிக்கிட்டு இருக்காங்க, எப்படி ஏசப்பா நீங்க சொல்றீங்கன்னு சொன்னப்ப அப்ப அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ சொன்னாங்க, நான் தான் அப்படின்னு சொன்னப்ப அவங்க ஏசப்பா வந்து இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயை பத்தி என்ன சொல்றாங்க தெரியுமா? மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்துல அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனையை நீக்கி சுகமாயிரு என்றார் அப்படின்னு சொல்லியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு இந்த விசுவாசம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேப்ல எவ்விரோடைய மகள் வந்து ம மரித்து போயிட்டாங்களா ஃப்ரெண்ட்ஸ். இந்த விஷயத்தை ஏசப்பாட்ட வந்து சொன்னப்பதான் அப்ப அப்ப அதான் மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு என்று சொல்லின்னு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து ஏசப்பா வந்து நம்முடைய விசுவாசத்தோடைய ஆப்போசிட் என்னதுன்னா பயம்தான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு பயம் நமக்குள்ள வந்தாதான் நமக்கு அவிவிசுவாசம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து இந்த எவ்விரு வந்து பயந்துருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏசப்பா சொல்றார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு அப்படின்னு சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து ஏசப்பா எவ்விருடைய வீட்டுக்கு போனப்ப அப்ப ஏசப்பா சொல்றாரு, ஆஹ் அந்த அந்த சிறு பெண் வந்து மரித்து போல அவன் நித்திரையா இருக்கிறாள் அப்படின்னு சொன்னப்ப எல்லாரும் நகைத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து ஏசப்பா அந்த ஜனங்கள் எல்லாரும் வெளியே போக சொல்லிட்டு அந்த சிறு பெண்ணுடைய தகப்பனையும் அவங்க தாயையும் ஏசப்பா கூட இந்த சீஷர்கள் பேதுரு, யாக்கோபு, யோவானையும் அவங்க அந்த சிறு பெண் மரித்த இடத்துல வந்து அவர் சொல்றாரு, தலித்தா குனி அப்படின்னு சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அதுக்கு என்ன அர்த்தம்னா சிறு பெண் எழுந்திரு அப்படின்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து அந்த சிறு பெண் எழுந்து நடந்தாங்களா ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பன்னெண்டு வயசு உள்ளவங்களா இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பெரிய அதிசயம் பார்த்தீங்களா? இதெல்லாம் எப்படி தெரியுமா? ஏசப்பாவுடைய விசுவாசம் ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்பா மரித்தவங்களையே உயிர்த்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இதே போலதான் உங்களுக்கும் ஒரு பெரிய மரணமாய் ஒரு பெரிய அவஸ்தை உங்களுக்கு இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு பெரிய பிரச்சனை இருக்குதா? நீங்களும் ஏசப்பா எப்படி விசுவாசமா இருந்தாரோ அதே போல நீங்களும் விசுவாசம் உள்ளவங்களா இருந்தீங்கன்னா ஆண்டவர் கண்டிப்பா உங்களுடைய விசுவாசத்தையும் உங்க நீங்க பயம் இல்லாம இருந்தீங்கன்னா ஏசப்பாவுடைய விசுவாசத்தை பார்த்து நீங்க கேட்கிற ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவர் நிறைவேற்றுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? ஏசப்பா, இந்த அருமையான நாளை கொடுத்தக்கா நன்றி ஏசப்பா. இன்னைக்கு கூட ஏசப்பா பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு அந்த டாபிக்கை பத்தி பார்த்தேன் ஏசப்பா. இன்னைக்கு கூட ஏசப்பா நான் மூன்று பேரோட விசுவாசத்தை பார்த்தேன் ஏசப்பா. ஏசப்பா, ஒன்று எவ்விருடைய விசுவாசம், எவ்விருக்கு எப்படி விசுவாசம் இருந்துச்சோ அதே போல எங்களுக்கும் விசுவாசத்தாங்க எப்படி அந்த பன்னெண்டு வருஷம் பெருமாறுள்ள ஸ்திரீக்கு விசுவாசம் இருந்துச்சோ அதே போல எங்களுக்கும் தாங்க ஏசப்பா. எப்படி உங்களுக்கு விசுவாசம் இருந்துச்சோ அதே போல எங்களுக்கு விசுவாசத்தை தாங்க ஏசப்பா. எங்களுக்கு நாங்கள் விசுவாசத்தோடு இருக்கும்போது நீங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் ஆக்குங்க ஏசப்பா. பண்ண போறக்கா நன்றி. ஏசு நாமத்தால ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமீன். நம்ம ஜெபிச்சோம்னா ஃப்ரெண்ட்ஸ் ஏசப்பா கண்டிப்பாக கேட்பாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.